மன்ற vellode கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்க. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே முதல் கால்கட்ட போட்டியில் இறங்கக்கூடிய அணி ஜெயின் ஜோசப் சென்னை, அம்மன் செவன் மன்னிக்கணும் JKKN Kumarapalayam. அதனையும் தொடர்ந்து இரண்டாவது கால்கட்ட போட்டி GL sports club EVP Nagar. அதனை எதிர்கொள்ள வேண்டிய அணி அன்னை தமிழ் திருச்செங்கோடு. லைன் நம்பர் ஒருத்தர் போங்க. காலையில பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. லைன் அம்பையர் மன்ற Vellode bonus +2. Well done, well done. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய முதல் கால்கட்ட போட்டி சென்ட் ஜோசப் சென்னையும் அதனை எதிர்கொள்ள வேண்டியன JKKN Kumarapalayam.
3 5 Vellode 5 போடுங்க. அவர் தூங்கிட்டார் பாவம், காலையிலிருந்து மிகவும் வேலை செய்து களைத்து போய்விட்டார். ஏப்பா விழா குழு டீ கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்க. மறுகணமே ஆட வேண்டிய அணி செயின்ட் ஜோசப் சென்னை, JKKN Kumarapalayam. ஆட்டம் முடிந்த அடுத்த வினாடியே ஆடுகளத்துக்கு இறங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய குழுக்கள் மிக விரைந்து ஆடுகளம் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Vellode 9.
ஆடுகளத்திற்கு தயாராகும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம், கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க. உடனடியாக களம் காண வேண்டிய அணி JKKN Kumarapalayam vs Saint Joseph Chennai.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.